மலைக்கோட்டை மைதானத்தில் பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பதினாலாவது பட்டாலியன் என்சிசி மாணவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் யோகாசனம் செய்தனர். ஐக்கிய நாடுகள் சபை இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதியை சர்வதேச யோகா தினமாக அறிவித்தது. யோகா பயிற்சியின் பல்வேறு நன்மைகள் குறித்து பொது விழிப்புணர்வை அதிகரிப்பதே சர்வதேச யோகா தினத்தின் நோக்கமாகும். சமநிலை என்பது யோகாவின் முக்கிய அங்கமாகும். இது மனதுக்கும் உடலுக்கும் இடையில் சமநிலை மட்டுமல்லாமல் வெளி உலகத்துடனான ஒருவரின் தொடர்புகளின் சமநிலையையும் ஏற்படுத்துகிறது. கவனம், நிதானம், ஒழுக்கம், விடாமுயற்சி ஆகிய நற்பண்புகள் யோகாவில் வலியுறுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்துக்கு சொந்தமான மலைக்கோட்டை மைதானத்தில் பதினா பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பதினாலாவது பட்டாலியனின் என்சிசி மாணவர்கள் லெப்டினன்ட் கர்னல் ஜெகதீசன் தலைமையில் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் யோகாசனத்தில் ஈடுபட்டனர். இதனை திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி தொடங்கி வைத்தார். திமுக மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் ஜெயின், லெப்டினன்ட் கர்னல் வீரமணி மற்றும் பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த என்சிசி மாணவர்கள், ஜிடிஎன் கல்லூரி மருத்துவ மாணவ மாணவிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர்.
Three, four, five, two, three. Okay. Right.